வணக்கம், welcome to VETRI ADAIVOM TNPSC YouTube channel. நீங்கள் TNPSC எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ TNPSC சிலபஸில் 25 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸிலேருந்து வருது. ஸோ இந்த மேக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஆப்டிடியூட் அண்ட் லாஜிக்கல் ரீசனிங் இதிலேருந்து 25 கொஸ்டின்ஸ். ஸோ 25க்கு 25 நீங்கள் எய்ம், உங்களுடைய எய்மாக இருக்குது. நீங்கள் 25க்கு 25 எடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம VETRI ADAIVOM TNPSC YouTube channel சார்பாக குரூப் 2 எக்ஸாம்ஸ்க்காக நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு டாபிக் வைஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளிஃபிகேஷன்னா சிம்பிளிஃபிகேஷனில் எத்தனை மாடல் இருக்கோ அத்தனை மாடலுக்குமான Shortcuts video, ratio and proportion அதற்கான shortcuts video, so simple interest, compound interest, இப்படி எல்லா தலைப்புகளுக்கும் நம்ம வீடியோஸ் அப்படிங்கிறது கொடுக்க போகிறோம். அதில் முதல் வீடியோவாக இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Compound Interest. ஏன் நம்ம இந்த Compound Interest நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த Compound Interest நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறீங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் வருதுன்னா இந்த சம்க்காக நீங்கள் செலவழிக்கக்கூடிய டைம் வந்து அதிகமாக இருக்கும். மினிமம் இதில் வந்து 2 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வந்துடுது எல்லா எக்ஸாம்லையுமே. ஸோ இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான Shortcuts படி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் நம்ம சொல்லக்கூடிய ஷார்ட்கட்ஸை நோட் பண்ணி நீங்கள் எக்ஸாமில் கிளியர் பண்ணலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்முலா வைஸும் சொல்கிறேன், Shortcuts வைஸும் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம கூட்டு வட்டியில் ஆண்டுகள் கொடுத்துருந்தாங்க, 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 4 ஆண்டுகள், 1 ஆண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம எப்படி Shortcuts யூஸ் பண்ணி சம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சம் கொடுத்துருக்காங்க. கூட்டு வட்டியிலேருந்து ஒரு சம் வருதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த சம்மை நல்லா வாச்சுக்கோங்க. ஒரு சம்மில் நம்ம என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அசல் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். எஸ், அசல் கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க. எத்தனை ஆண்டுகள் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். எஸ், நமக்கு கொடுத்துருக்காங்க 2 ஆண்டுகள். அப்போ நம்மகிட்ட என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறதே நீங்கள் பார்க்கணும். என்ன கேட்டிருக்காங்க நம்மகிட்ட? Compound Interest என்னப்பா, 2 வருஷத்துக்கு என்ன Compound Interest அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது இதுக்கு நீங்கள் ஃபார்முலா படி பண்ணிங்கன்னா இதனுடைய ஃபார்முலா என்னது? P into 1 plus R by 100 the whole power n. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் ஃபார்முலா வைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அசல் P இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 5000 போட்டு 1 ப்ளஸ் ஆருக்கு வந்து என்னது 12% 100 the whole power n. இது போட்டு நீங்கள் டெரைவ் பண்ணுறதுக்கு நமக்கு 2-3 நிமிஷம் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஸோ ஷார்ட்கட்டுக்கு என்ன அப்படின்னா, ஸோ 2 வருஷம் நான் எடுத்த உடனே நீங்கள் என்ன பார்க்கணும், 2 வருஷம் எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 2 கொடுத்துருக்காங்க. அப்போ 2 வருஷம்னா 2 இன்ட்டு 1 இன்ட்டுன்னு இந்த பக்கம் போட்டு வச்சுருங்க. ரைட்டா? இப்போ நம்ம டக்குன்னு பண்ண போகிறோம். 5000 எவ்வளோங்க வட்டி, சாரி எவ்வளோ அசல் 5000. எத்தனை வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க? 12%. 2 0 2 0 அடிச்சிட்டிங்க. அப்போ 5 12 60, 60 இன்ட்டு இன்னொரு 0 600. அப்போ இந்த 2 கொடுத்துருந்தோன்னா அந்த இடத்துல 600 போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த 600க்கு கிடைச்ச வட்டிக்கு வட்டி பார்க்கணும். அப்போது 600 இன்ட்டு வேறு இதில் எழுதலாம், இந்த 600 இருக்கா? ஸோ 600 600க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வட்டி பார்க்க போகிறோம். வட்டி வீதம் அப்போ 12, வட்டி வீதம் என்னது நமக்கு 12, கீழே 0, 2 0க்கு 2 0 அடிச்சிடும். 6 12 72, இங்கே போட்டுருங்க. நமக்கு 2 வருஷம் தான். அப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் இவ்வளோ தான் முடிஞ்சுச்சு. இப்போது 2 இன்ட்டு 600 என்ன? 1200, 1 இன்ட்டு 72 72. ஓகேங்களா? அப்போ மொத்தம் நமக்கு என்ன வருது? 1272. இதுதான் கூட்டு வட்டி. முடிஞ்சா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம முடிஞ்சு. அப்போ இதற்கான 1272 ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க. இருக்குது எங்கே? Option C. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அவ்வளோதான். 2 ஆண்டுகள் கொடுத்தாங்கன்னா இந்த சம். இதுவே 3 ஆண்டுகள் கொடுத்தாங்கன்னா Shortcuts என்ன சொன்னேன்? 2 இன்ட்டு 1 இன்ட்டு நீங்கள் பர்சன்டேஜ் போட்டு கண்டுபிடிச்சிடணும். ரைட்டா? 3 வருஷத்துக்கு பார்த்துடலாமா? எஸ். இந்த சம்மை பாருங்களேன். இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசல் கொடுத்துருக்காங்களா? எப்பயுமே நம்ம என்ன சொல்லியிருக்கேன், ஒரு சம் பார்த்தா அதில் அசல் கொடுத்துருக்காங்களா, வட்டி கொடுத்துருக்காங்களா, வட்டி வீதம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எஸ், நமக்கு அசல் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் 8% கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆண்டுகள் நமக்கு கொடுத்துருக்காங்க? 3 ஆண்டுகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு வந்து உங்களுக்கு 8%. எத்தனை வருஷம்? 3 இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2 வருஷத்துக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் கொடுத்தோம்? 2 இன்ட்டு 1. இப்போ 3 வருஷம் இருக்கா? அதுக்கான ஷார்ட்கட்ஸை பாருங்கள். 3 இன்ட்டு 3 இன்ட்டு 1 இன்ட்டு இப்படி போடணும். சரிங்களா? ஸோ 3 இன்ட்டு 3 இன்ட்டு 1 இன்ட்டு இதுதான் உங்களுக்கான Shortcuts. ஓகேங்களா? Shortcut right. இதை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு எவ்வளோ அசல் கொடுத்துருக்காங்க? 15,625. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன நமக்கு 8%. நீங்கள் வட்டி கண்டுபிடிக்க போகிறீங்க. 4ஆல் வகுப்படுமா? 2 8. இங்கே 4ஆல் வகுப்பட்டோம்னா இங்கே 25. இதை நம்ம என்ன பண்ணலாம்? 5ஆல் அடிக்கலாம். நான் டேரெக்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா 25ஆல் அடிச்சிடறேன். 25ஆல் நீங்கள் இதை அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 625 வரும். சரிங்களா? 625 இன்ட்டு 2, 600 இங்கே 25லேருந்து இங்கே 2 இருக்கா? 625 இன்ட்டு 2 உங்களுக்கு எவ்வளோ வரும்? கிளியர் பண்ணிடலாம். இங்கே உங்களுக்கு 625 இன்ட்டு 2 என்ன வரும்? 1250. ரைட். இந்த பக்கம் நம்ம என்ன கொடுத்துருந்தோம்? 3 இன்ட்டு 3 இன்ட்டு 1 இன்ட்டுன்னு கொடுத்தோமா? இந்த 3 இன்ட்டு 1250 போட்டாச்சு. அடுத்தது நமக்கு என்ன கிடச்சிருக்கு? இந்த 1250க்கு இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம்? வட்டி 8% போடுறோம். ஒரு 0 ஒரு 0 நம்ம என்ன ஆயிரும்? இல்லைன்னா இரண்டாங்க எட்டுங்க 25ங்க, ஒரு 25 25, 5 25 நமக்கு என்ன பண்ணிடும்? இது கிடச்சிரும். சரிங்களா? அப்போ 50 இன்ட்டு 2 என்னது? 100. இந்த 100 இங்கே போட்டாச்சு. அடுத்ததாக கிடப்படி நம்ம வட்டி பார்த்தோம்னா இங்கே ஒரு 8 ரூபா. அப்போ 1 இன்ட்டு 8, அப்போ 3 இப்போ போடலாமா? ஸோ 3 இன்ட்டு 1250 நமக்கு எவ்வளோ வரும்? 3750. 3 இன்ட்டு 100 நம்ம போட்டு வச்சுருந்தோமா? 300. ஓகேங்களா? 1 இன்ட்டு 8 8 போட்டாச்சு. நமக்கு கூட்டணும் அப்படின்னா 4058 கிடைக்கும். சரிங்களா? இதுதான் கூட்டு வட்டி. இங்கே எங்கே இருக்கா ஆன்சர்? 4058, 4058, ஆப்ஷன் சி 4058 தான் இதற்கான சரியான விடை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 3 வருஷத்துக்கு எவ்வளோ, 3 வருஷத்துக்கு கேட்டிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 3 வருஷம் கேட்டாங்கன்னா 3 இன்ட்டு 3 இன்ட்டு 1.
அப்படின்னு போடுறோம். இதுவே ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கேட்குறாங்களா? ஒரு வருஷத்துக்கு நீங்கள் டேரெக்டாக ஃபார்முலா அப்ளை பண்ணியே போட்டுடலாம். Compound Interest என்னது? P into 1 plus R by 100 இந்த ஹோல் பவர் என். என் இருக்கிற இடத்துல 1 போட போகிறீங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இதுவே